உரையாற்றுகின்ற பொழுது சொன்னார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் மறமடக்கி ஊராட்சி மன்ற தலைவராக போட்டியிட்ட பொழுது அதிகமான வாக்குகளை தந்து வெற்றி தேட தந்து ஊராட்சி மன்ற தலைவர் என்கின்ற பதவியோடு அரசியல் பயணத்தில் தொடங்கி வைத்த நீங்கள் உந்த கைராசிக்காரனான உங்கள் அத்தனை பேருடைய வாழ்த்துக்களோடும் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவருடைய அமைச்சரவையில் மூன்று ஆண்டுகளாக பணியாற்றக்கூடிய வாய்ப்பினை பெற்றிருக்கிறேன் என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நமது ஆலங்குடி தொகுதி முழுவதும் இருக்கின்ற எழுபத்தி ஏழாயிரம் குடும்பங்கள், எண்பது ஊராட்சிகள், ரெண்டு பேரூராட்சிகள் உள்ளிட்ட நமது தொகுதியில் இருக்கின்ற அனைவரையும் நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கி அவர்களிடத்திலே நன்றியை தெரிவிக்க வேண்டும் என்று முடிவெடுத்த பொழுது அதனை இங்கிருக்கின்ற அத்தனை கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர்கள் அத்தனை பேரும் முன்னெடுத்து கிட்டத்தட்ட ஐம்பது நாட்களாக இரவு பகல் பாராமல் அந்த பணியை வெற்றிகரமாக நடத்தி அனைவருக்கும் பரிசு பொருட்களை கொடுத்து இன்றைய தினம் நிறைவு விழாக நமது மறமடக்கி கிராமத்தில் அந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி பதினாறில் தமிழகத்துடைய முதலமைச்சராக இருக்கின்ற கழகத் தலைவர் தலைவர் தளபதி அவர்கள் நமக்கு நாமே பயணம் மேற்கொண்ட பொழுது கொட்டும் மழையிலும் நீங்கள் அத்தனை பேரும் வருகை தந்து தலைவரை வாழ்த்தி அனுப்பிய இடம்தான் இந்த பொலிஞ்சியம்மன் கோயில் திடல் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் திரளாக கூடிய இடத்தில் எப்பொழுதும் இந்த இடம் மக்கள் திரள்கின்ற இடமாக மாற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அருகிலே பொலிஞ்சியம்மன் திருக்கோயிலை முன்னிட்டு ஒரு திருமண மண்டபத்தை உருவாக்கி அது தொடர்ந்து இன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் தொடர்ந்து அந்த விழாவில் பங்கேற்கக்கூடிய இடமாக, நினைவிடமாக இதை மாற்றினோம். இதற்கான ஒரு மிகப்பெரிய நிகழ்வு, வைப்ரேஷன் உள்ள இடம், சக்தி வாய்ந்த இடம் இந்த இடம். அந்த இடத்துல நம்ம அழகர் துறை இடத்துல நான் கேட்டேன், நிறைவு விழா நடத்தணும், எங்க நடத்துறது அப்படின்னு கேட்டப்போ அவர் உடனே சொன்னது நம்ம பொலிஞ்சியன் கோயில் கோயில் அந்த மேடையிலே நடத்தலாம் என்று சொன்னார். அதுதான் இந்த விழா, இந்த விழா மேடையில் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக எந்த நேரத்தில் எந்த இடத்தில் ஏதாவது ஒரு சிந்தனை, ஏதாவது ஒரு திட்டம் நிறைவேற்ற வேண்டும் என்று என் கைக்கு வருகின்ற பொழுது முதலில் நான் தேர்வு செய்கின்ற ஊராட்சி மறமடக்கி என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இடங்களில் ஆழ்குழாய் கிணறுகள், நீர்த்தேக்க தொட்டிகள், பள்ளிகளுக்கு தேவையான கட்டிடங்கள், அடுக்கு கிராமங்கள் எல்லா பகுதிகளுக்கு தேவையான சாலை வசதிகள், இப்படி அத்தனையும் கிட்டத்தட்ட நமது முதலமைச்சர் பொறுப்பேற்றதற்கு பிறகு நிறைய பணிகளை நிறைவேற்றியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நமது மறமடக்கி ஊரணி மேம்பாட்டிற்காக ஐந்து கோடி ரூபாய் எனது துறையின் மூலமாக ஒதுக்கீடு செய்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி டெண்டர் நடைபெற்று இன்றைக்கு அது அந்த பணியை தொடங்கலாம் என்று அரசுடைய அனுமதியை பெற்றிருக்கிறோம். நாளை அல்லது நாளை மறுநாள் அந்த பணிகள் தொடங்கி குறிப்பாக நமது சிவன் கோயில் திருப்பணியை நிறைவேற்று அந்த கோயில் கும்பாபிஷேக விழாவிற்கு முன்பாக அந்த நமது மறமடக்கி ஊரணியானது மிக சிறப்பாக ஒரு சுற்றுலா தலமாக அனைத்து பணிகளும் நிறைவேற இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே இருக்கின்ற நமது துணை சுகாதார நிலையத்தை திறப்பதற்கு நமது மாண்புமிகு மா சுப்பிரமணியன் அவர்கள், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த இடத்திற்கு வந்தார். வந்து நீங்கள் தந்த வரவேற்பை பார்த்து மக்கள் அனைவரும் அவர் மீது பேரன்பு வைத்திருக்கிறார் என்று சட்டமன்றத்தில் சக அமைச்சர்களிடத்திலே அவர் எடுத்து சொன்ன அளவிற்கு அவருக்கும் நீங்கள் மிகப்பெரிய வரவேற்பை தந்ததற்கும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற இந்த முப்பத்தி மூன்று மாத காலத்தில் அடுக்கடுக்கான திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கிறார். பொறுப்பேற்ற உடனேயே தமிழ்நாட்டுடைய கஜானலை கஜானாவை பார்த்தா கஜானா காலி. ரெண்டு லட்சத்தி ஐந்து லட்சத்தி எழுபதனாயிரம் கோடி கடன், இருபத்தி ஆறாயிரம் கொரோனா பெற்று என்கின்ற உச்சத்தில் இருந்தது தமிழ்நாடு. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை முதலமைச்சராக பொறுப்பேற்ற நமது மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் அவரது முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனே ஆட்சி பொறுப்பேற்ற இடத்தில் கையெழுத்து போட்டவுடன் அடுத்த கையெழுத்து எது என்றால், தமிழ்நாட்டில் இருக்கின்ற ரெண்டு கோடியே பத்தொன்பது லட்சம் குடும்பங்களுக்கு கொரோனா நிவாரண நிதியாக ரூபாய் நாலாயிரம் வழங்குகின்ற திட்டத்தில் தான் முதல்ல கையெழுத்து போட்டார். அது பல லட்சம் குடும்பங்களை காப்பாற்றியது. அதற்கடுத்து பத்து கோடி எண்பத்தி நாலு லட்சம் தடுப்பூசிகளை செலுத்தி கொரோனா இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றி காட்டினார். மீண்டும் நாற்பதே நாட்களுக்குள்ளாக இரண்டாவது அலை கட்டுப்படுத்தி தமிழக முதலமைச்சருடைய துரித நடவடிக்கையின் காரணமாக அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்று தலைமைச் செயலகத்திலே தொடர்ந்து பணியாற்றினார். கொரோனாவை கட்டுப்படுத்துவதற்காக கட்டுப்படுத்தி மீண்டும் பள்ளி கல்லூரிகளை திறந்து பள்ளிகளுக்கு சென்ற மாணவ செல்வங்கள் எழுதுவதை படிப்பதை மறந்திருந்தார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன செய்வதென்று ஆசிரியர்கள் அத்தனை பேரும் தயங்கி நின்ற பொழுது, கவலைப்படாதீர்கள், ஒரு காலத்தில் ஆசிரியர்கள் பெரும்பெரும் வசதி படைத்தவர்கள் வீட்டுக்குத்தான் சென்று பாடத்தை சொல்லிக் கொடுப்பார்கள். நமது ஆட்சியில் ஏழை எளிய மக்கள் அத்தனை பேர் இல்லத்திற்கும் நம் ஆசிரியர்களை அனுப்பி அவர்களுக்கான இடைநிற்றல் கல்வியை அந்த நாம் நிறைவேற்றலாம் என்று சொல்லி இல்லம் தேடி கல்வி திட்டத்தை தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். பெண்கள் அனைவரும் இன்றைக்கு அரசு பேருந்திலே கட்டணம் இல்லாமல் பயணிக்கிறோம் என்றால் அந்த திட்டத்தை தந்த தலைவர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். இதுவரைக்கும் நானூத்தி நாற்பத்தைந்து கோடி பயணங்கள் பெண்கள் அரசு பேருந்தில் கட்டணம் இல்லாமல் விடியல் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு மக்களை தேடி மருத்துவம் ஒரு கோடி பேருக்கு இல்லத்துக்கே மருந்து மாத்திரை கொண்டு போய் சேர்க்கின்ற திட்டம். அதே மாதிரி உயர்கல்வி படிக்கின்ற நம் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலை காரணமாக அவர்கள் படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது அதனையும் நமது முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் கொண்டு பெண் பிள்ளைகள் உயர்கல்வி படிப்பதற்கு மாதா மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்குகின்ற புதுமை பெண் திட்டத்தை செயல்படுத்தி காட்டிய இந்தியாவினுடைய ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். இந்த ஆண்டு முதல் மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக அந்த ஆயிரம் வழங்க இருக்கிறார். அதே மாதிரி அவருடைய திட்டங்களை நான் முதல்வன், உங்கள் தொகுதியில் முதலமைச்சர், மக்களுடன் முதல்வர், முதலமைச்சரின் முகவரி, அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், கலைஞரின் வேளாண் விரிவாக்க திட்டம், இப்படி அடுக்கடுக்கான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். நேற்றைய தினம் நீங்கள் நலமா என்ற திட்டம் அரசின் மூலமாக செயல்படுத்துகின்ற எத்தனை திட்டங்களையும் இன்றைக்கு மக்களிடத்திலே எந்த இடத்தில் வரவேற்பு பெற்றிருக்கிறது என்கின்ற அடிப்படையில் திட்டத்தை நிறைவேற்றி தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். நமது மணமடக்கி ஊராட்சி என்பது மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு ஊர். அப்படிப்பட்ட கிராமத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் அவர்கள் தலைவராக இருக்கின்ற பொழுது இதே ஊரில் இங்கே இருக்கின்ற டாக்டர் சந்திரசேகரன் அவர்களுக்கு இந்த தொகுதியுடைய வேட்பாளராக அறிவித்து கால்நடை மற்றும் மீன்வளத்துறை அமைச்சராக அமர்த்தி அழகு பார்த்த அரசு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, தம் முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலிலும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலும் சரி, இரண்டு தேர்தலிலும் வாய்ப்பினை தந்து வெற்றி பெற வைத்து இன்றைய முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை முன்னாள் நார்மத்துறை என்ற துறையினுடைய அமைச்சராக இன்றைக்கு இந்த மண்ணில் இருக்கின்ற இயற்கை ஒட்டுமொத்தமாக பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பினை ஒரு சாதாரண தொண்டனாகிய எனக்கு வழங்கி இன்றைக்கு பெருமை சேர்த்திருக்கிறார் என்றால் இந்த மண்ணிற்கு தமிழக முதலமைச்சர்கள் தந்த பெருமை. அதே மாதிரி கலைஞர் ஐயாவுடைய நினைவிடம் கடந்த வாரம் திறந்து வைத்தார் தமிழக முதலமைச்சர் அவர்கள். அப்படி அந்த திறந்து வைக்கப்பட்டிருக்கின்ற நினைவிடம் இன்றைக்கு உலகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய அத்தனை பேருடைய மிக மிக முக்கியமாக இடமாக மாறி இருக்கு. புயல் வடிவேலு அவர்கள் நேரடியாக அந்த வளாகத்தை பார்வையிட்டு இது சமாதி அல்ல சன்னதி என்று குறிப்பிட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த சிறப்பு வாய்ந்த அந்த நினைவிடத்தில் கட்டுவதற்கான அனுமதி யார் வழங்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு சாதாரண தொண்டனாகிய இந்த மண்ணிலிருந்து உங்களுடைய ஒத்துழைப்போடு வெற்றி பெற்ற நான் அதற்கான அனுமதியையும் வழங்கியிருக்கின்றோம் என்பதை என் வாழ்நாளில் நான் பெற்ற பெரும் பேராக பார்க்கிறேன். அதோடு மட்டுமல்ல, அண்ணன் குறிப்பிட்டு சொன்னதை போல நாற்பத்தி நான்காவது செஸ் ஒலிம்பியாட் போட்டி நூத்தி எண்பத்தி ஏழு நாடுகள் பங்கேற்றன. இந்திய வரலாற்றில், இந்திய சரித்திரத்தில் இத்தனை நாடுகள் பங்கேற்ற ஒரு போட்டியை நடத்திய வரலாறு யாருக்கும் கிடையாது. நான்கு ஆண்டுகள் நடத்த வேண்டிய போட்டிகளை திட்டமிட்டு நடத்த வேண்டியதை நாலே மாதத்தில் திட்டமிட்டு நடத்தி காட்டியவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். நாற்பத்தைந்து நாட்கள் ஊருக்கோ மற்ற இடங்களுக்கோ செல்லாமல் அந்த பணிகளை முன்னின்று மேற்கொண்டோம். மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களை நமது தமிழ்நாடு முதலமைச்சர் தான் நேரடியாக அழைப்புதலை கொடுத்து அந்த விழாவிற்கு அழைக்க வேண்டிய சூழலில் அவர் முதலமைச்சர் கொரோனா பெருந்தொற்று பாதிக்கப்பட்டதனால் அதே இடத்தில் சாதாரண தொண்டனாகிய மெய்யநாதனை இந்த நாட்டுடைய பிரதமரை அந்த அல விழாவிற்கு அழைக்க அனுப்பி வைத்தவர் தான் நம்ம முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். விழாவில் எத்தனையோ பேருக்கு எத்தனையோ பெருமைகள் கிடைத்திருக்கலாம். ஆனால் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டனாக ஒரு சாதாரண சாமானிய குடும்பத்தில் பிறந்த எனக்கு அந்த செஸ் ஒலிம்பியாட் போட்டியிலே வரவேற்புரை ஆற்றுகின்ற வாய்ப்பு, அந்த விழா மேடையிலே யாரெல்லாம் அமர்ந்திருந்தார் பார்த்தால் மாண்புமிகு இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு தமிழக கவர்னர் கவர்னர் அவர்கள், மத்திய ஒன்றிய அமைச்சர்கள், இவ்வளவுதான். இப்படிப்பட்ட அந்த மேடையில் கலந்து கொண்டு உலகில் இருக்கின்ற ஐநூறு கோடி பேர் பார்க்கக்கூடிய அளவில் அந்த உரையாற்றிய அந்த நிகழ்வு என்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாக அதுவே போதும் என்ற நிலைக்கு நான் இருந்திருக்கிறேன் என்பதை தெரிவித்துக்கிறேன். இப்படியெல்லாம் ஒரு சாதாரண வறுமையில் வாடிய ஒரு இளைஞர் கல்வி பெறுவதற்காக பட்ட துன்பங்கள் பல தடைகளை காண்டு இந்த அளவிற்கு சென்றிருக்கிறோம் என்றால் அத்தனைக்கும் திராவிட மாடல் ஆட்சியுடைய தமிழக முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, நமது இதே இடத்தில் நீங்களும் வரலாம். ஒவ்வொருவரும் முயற்சி எடுத்தால் இது மட்டுமல்ல, எத்தனையோ வெற்றிகளை பெற முடியும். இளைஞர்களே, அருமை சகோதரர்களே, நண்பர்களே, அத்தனை பேரும் வெற்றியை நோக்கி பயணத்தை மேற்கொள்ளுங்கள். கடினமான பாதைகள் இருந்தாலும் வெற்றியை தொடர்ந்து முயற்சிக்கலாம். என்னிடத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் போட்டியிடுகிற பொழுது கேட்டார்கள், இத்தனை ஒரு தொகுதியில வேட்பாளராக நிற்க முடியுமா? அப்படி நின்றால் செலவு செய்ய முடியுமா? இதற்கெல்லாம் என்ன செய்வீர்கள் என்று கேட்ட பொழுது என்னுடைய புன்னகையை அவருக்கு தந்துவிட்டு சென்றேன். ஆனால் ஆலங்குடி தொகுதியில் இருக்கின்ற அத்தனை பேருமே ஆலங்குடி தொகுதியுடைய வேட்பாளராக மாறி கிட்டத்தட்ட அத்தனை பேரும் ஒரு ஐந்து கோடி ரூபாய்க்கு மேலாக எல்லா இடத்திலும் வரவேற்பை தந்தார்கள். இங்கே இருக்கின்ற அண்ணன் K P K T Thangamani அவர்கள் தலைமையேற்றார். ஐயா கே பி கே தங்கவேல் அவர்கள் தொகுதி முழுவதும் அழைத்து சென்றார்கள். அந்த அடிப்படையில் வெற்றியை தந்தீர்கள். வெற்றியை பெற்று சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக இன்று பணிகள் தொடர்ந்தாலும் இந்த மண்ணிற்கு, மரமலைக்கு மண்ணிற்கு செய்ய வேண்டிய அனைத்து பணிகளும் முன்னின்று நான் நிறைவேற்றி தந்திருக்கிறேன். இன்னும் இரண்டு ஆண்டு காலத்தில் சரித்திரம் படைக்கின்ற திட்டங்களை நிறைவேற்றி தருவேன். இதுல நான் முக்கியமா செஞ்ச வேலைன்னு பாத்தீங்கன்னா, குளம், பத்ராணி, தலவனா குளம், மோகக்குளம், பட்டாக்குளம் அத்தனையும் வெட்டினது தான். இதுக்கு பாத்தீங்கன்னா சொந்தமா ஒரு எழுபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு மேலே அவர்களுக்கு கையில கொடுத்து அந்த பணியை மேற்கொண்டிருக்கிறேன். இன்னும் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல அதுல பணிகள் இருக்கு.
எதிர்காலத்தில் மழை பெய்தால் நம் ஊரில் இருக்கின்ற அனைத்து குளங்களும் தண்ணீர் முழுமையாக தேக்கக்கூடிய அளவில் திட்டமிட்டு வடிகால் வசதி, அதற்கான மழை அத்தனையும் ஏற்பாடு செய்து தொடர்ந்து பணிகளை மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை தெரிவித்து, குறிப்பாக நம்மை வளர்க்கக்கூடியது, நம்மை வெற்றி பெறக்கூடியது கல்வி மட்டும்தான். அந்த கல்வியை பெறுகின்ற அத்தனை பேரும் நம் மண்ணில் மிகச்சிறந்த கல்வியாளராக உலகின் பல்வேறு பகுதிகளில் இன்றைக்கு உயர்ந்திருக்கிறார்கள். அந்த பகுதி, அந்த அடிப்படையில் நம் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுப்பதற்கு நானும் துணை நிற்பேன் என்று சொல்லி இந்த விழாவில் பங்கெடுத்த உங்கள் அனைவருக்கும் என் வாழ்நாளில் இது ஒரு மிக மிக முக்கிய நிகழ்வாக கோடான கோட நன்றியை உங்கள் பாதங்களில் நான் சமர்ப்பிக்கிறேன். சாதாரண வைத்தீர்கள். ஒன்றிய குழு உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக இத்தனை உயர்வுக்கும் காரணம் உங்கள் இதயத்தில் நான் இடம் பிடித்து நீங்கள் தந்த எனக்கு ஆதரவு என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக அப்படிப்பட்ட இந்த விழாவில் பங்கு கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.